வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பது ஸ்ரீ சக்தி சோலார் பவர் சிஸ்டம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது one H P solar power system. இது எப்படின்னா மூணு பேனலில் நமக்கு இரநூறு அடிக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்குள்ள மோட்டரோட இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்றோம். இப்போ நம்ம கொஞ்சம் இடம் வச்சுருப்பாங்க, அதாவது மூணு செண்டு, அஞ்சு செண்டு, பத்து செண்டு, ஒரு ஏக்கர், இல்லைன்னா வீட்டு பின்னாடி கார்டன் போட்டிருப்பாங்க. ஸோ இவங்களாம் எப்படின்னா தண்ணி பயன்படுத்த மோட்டர் அடிக்கிறனால கரண்ட் பில் அதிகம்னு சொல்லி இப்போ ரொம்ப கம்மியாக பயன்படுத்துவாங்க. ஸோ அந்த மாதிரி எங்களுக்கு நம்ம ஒன் ஹெச்பி சோலார் போட்டோம்னா அந்த கரண்ட் பில்லுங்கிற கரண்ட் பில்லுங்கிற பயம் இருக்காது. அதே போல் புதுசாக இடம் வாங்கியிருப்பாங்க. ஸோ நம்ம வந்து உடனே நம்ம வந்து ஒரு தோட்டத்தை ரெடி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் இருக்கிறவங்க நம்ம இந்த சோலாருங்கிறத பயன்படுத்திக்கிடலாம். ஏன்னா அன்றைக்கி கவர்மெண்ட் கரண்ட் எடுத்தால் கூட ரொம்ப டிலே ஆகும், அதுக்கு அமௌண்ட் கட்டணும், வெயிட்டிங் பண்ண வேண்டியிருக்குது. ஸோ அதே போல் மேலும் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு கட்டுவாங்க, அவங்களும் இந்த நம்ம நம்ம சிம்பிளாக மூணு பேனல்லே நம்ம வந்து தண்ணி எடுத்து நம்ம தேவையான வீடு கட்டுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அதே போல் கோழி பண்ணை வச்சுருப்பாங்க, ஆட்டு பண்ணை வச்சுருப்பாங்க. அவங்களும் அப்படின்னா டிசி ஹோம் சிஸ்டம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ப பயன்படுத்தும் போது அவங்களுக்கு வந்து க லோ பட்ஜெட்டில் அவங்களுக்கு வந்து ஏன்னா தண்ணிங்கிற அத்தியாவசிய தேவை, அதில் மோட்டரும் பயன்படுத்திக்கலாம். அதே போல் கரண்ட்டுக்கு லைட்டு ஃபேன் அந்த மாதிரிக்கும் பயன்படுத்துறதுக்கும் சோலார் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கும் தேவைப்படுச்சுன்னா கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Thank you friends, நன்றி, வணக்கம்.